உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள், நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
கடகராசி என்பர்களுக்கு கார்த்திகை மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே குரு வக்ரத்தோடு உச்சமாக இருக்கிறார். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதிகப்படியான ஒரு சேஞ்சஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு நல்ல விஷயங்கள் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல அது கடைசி தடையாக வந்து முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. நிறைய கடகராசி என்பர்களுக்கு இவங்களுடைய மனநிலையே பாத்தீங்கன்னா ஒரு செட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம எதுக்கும் பெரிய அளவுக்கு ஆசைப்படக்கூடாது, நம்ம எதுக்கும் பெரிய அளவுக்கு விபரீதமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக தன்னை கண்ட்ரோல் செய்து வச்சிருப்பாங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதம் அந்த கண்ட்ரோல் எல்லாம் மீறி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல அது நெருங்கி வரக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்கும். உங்களோட ஆசைகள் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி அப்படின்றது உள்ளுக்குள்ள இருக்கும். கடைசி நேரத்துல அது தடையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல விநாயகர் பிரார்த்தனை பண்ணுங்க. டெய்லி அந்த விநாயகருக்கு ஒரு அருகம்புல் இல்ல உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு மலரை எடுத்து அந்த விநாயகர் படத்துல வைங்க. இதை மாத்திரம் செய்தா போதும். வேற எந்த பெரிய அளவுக்கு நீங்க தெய்வ பிரார்த்தனையும் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு பண்ணுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகள் முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. தன்னுடைய ராசியிலேயே குரு உச்சமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அதிகப்படியான ஒரு மனமாற்றங்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா அந்த மனமாற்றங்களை எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில வளர்ச்சிகள் தடைபடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அவர் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி போகிறார். அதனால கடந்த காலத்துல தாயார் வழி ஒத்துழைப்புகள் இருக்கும். இந்த மாதம் அவங்களால ஒரு பெரிய அளவுக்கு ஒத்துழைப்புகள் இருக்காது. அவங்க உங்களை விட்டு விலகி போனோடனே எங்க ஏதாவது ஒரு பதட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம எதையோ இழந்த மாதிரி, தன்னுடைய தாய் உங்களோட கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க அப்படிதான் போயிருப்பாங்க. உடனே உங்களுக்கு எதையோ பெரிய அளவுக்கு வாழ்க்கையில இழந்த மாதிரியான ஒரு சில உணர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரம். அததான் அந்த குரு பகவான் உங்களுக்கு இருந்து ஒரு மனக்குழப்பத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். குரு வக்ரமாக இருக்கிறதுனால அவர் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி செயல்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்க போகுது. அதனால இந்த மாதிரியான ஒரு மனமாற்றங்கள். அடுத்து கடகராசி என்பர்கள் கணவன் மனைவி உறவுல பாத்தீங்கன்னா இந்த மாதம் தேவையில்லாத ஒரு சண்டைகளை போடக்கூடிய ஒரு தருணம். ஏதாவது ஒரு காரணம் காட்டி அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடகராசி என்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியாக தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய கலத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் 9ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த கார்த்திகை மாசம். அதனால இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பிரச்சனையை ஏன் அதிகப்படுத்துறீங்க? இது நாள் வரைக்கும் பொறுமையா இருந்திருப்பீங்க. அவங்க என்ன செய்தாலும் அதற்கு தலையாட்டிட்டு அதனால எந்த கோபமும் படாம இவங்க சரியாயிடுவாங்க சரியாயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க சில விஷயங்களை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதனுடைய அந்த பொறுமை எல்லை மீறி போகும்போது இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதம் கணவன் மனைவி, பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் சேர்வதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள் அதிகப்படியாக இருந்தாலும் திருமண வாய்ப்புகள், திருமணங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது எந்த அளவுக்கு பிரிந்து போகணும் அப்படின்னு சில பேர் முடிவெடுத்தா கூட அதே அளவுக்கு மீண்டும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த மாதிரியாக இந்த கடகராசி என்பர்கள் அந்த ஒரு விஷயங்கள் கூடி வரக்கூடிய நேரத்துல அதை இவங்களே பிரச்சனை பண்ணி அதை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு நேரம். இதை செய்யாம இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த விநாயகர் வழிபாடு பண்ண சொன்னோம். நல்ல ஒரு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அந்த கடகராசி என்பர்கள் தானே தன் தலையில மண் வாரி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வார்கள். அததான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் தேவையில்லாத மன நெருடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே இந்த கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். அடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கார்த்திகை மாதம் திசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல தொழில்ல விற்பனை அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நேரம், இதுவரைக்கும் இல்லாத ஒரு வாடிக்கையாளர்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயம் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறீங்க, ஒரு உணவு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடகராசி என்பர்கள் அந்த தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கார்த்திகை மாதம் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு அடித்தளத்தை போடுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. இந்த மாதிரியாக அந்த தசாபுதிகள் நல்லா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த கார்த்திகை மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.